கிருஷ்ணர் பரமாத்மா தன்னுடைய மயிர் பீலில அபிஜித் நட்சத்திரத்தை சூடிக்கொண்டு முதல் முதல்ல தோன்றின கோவில் பாத்தீங்கன்னா, இன்னொரு அம்சம் என்னன்னா அந்த மூல கருவறையோட விமானம் வந்து நம்ம கண்ணுக்கே படாத மாதிரி பண்ணிருக்காங்க. இந்த நட்சத்திரத்தை நம்ம நினைச்சு என்ன வேண்டிக்கிட்டாலும் அது சீக்கிரமா வந்து அது நடந்துரும். இன்னைக்கு நான் ஒரு கோவிலுக்கு போறேன்னா என்னுடைய பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, அபிஜித் நட்சத்திரத்தை பத்தி சொல்றவங்க நீங்க தானேன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவையே சிவ சிவ சிவ, சர்வம் சிவார்ப்பணம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது பாத்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு கேட்டாலே இன்னைக்கு நான் ஒரு கோவிலுக்கு போறேன்னா என்னுடைய பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, அபிஜித் நட்சத்திரத்தை பத்தி சொல்றவங்க நீங்க தானேன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு உலகம் பூரா இருக்கிற மக்கள் எல்லாருமே பின்பற்றக்கூடிய ஒரு இதா வந்துருச்சு. இந்த அபிஜித் நட்சத்திரத்தோட ஹிஸ்டரி என்ன அப்படிங்கறத பார்க்கணும். இதை சரியான முறையில நம்ம கரெக்டா வழிபடுறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கிருஷ்ணர் பரமாத்மா வாழ்ந்த துவாபார யுகம் அப்ப வரைக்கும் வானத்துல பாத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி எட்டு நட்சத்திரம் இருந்தது. இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். நம்ம கலியுக மக்களுக்கு அதை மறைச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. இதை ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கௌரவர்கள், அதாவது கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்த காலத்துல கௌரவர்கள் நிறைய அதர்ம காரியங்களுக்காகவும் போர் தொடுக்கிறதுக்காகவும் அபிஜித் நட்சத்திரத்தை தவறா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா ஒரு சின்ன திருவிளையாடல் மூலமா இந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து அவருடைய மயிர் பீலியில சூடிக்கொண்டார். இந்த நட்சத்திரத்தை நம்ம நினைச்சு என்ன வேண்டிக்கிட்டாலும், அந்த காலத்துல நம்ம என்ன நினைச்சு நம்ம மானசீகமா வேண்டினாலும் அது சீக்கிரமா வந்து அது நடந்துரும். அதற்கான பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால நிறைய அதர்ம காரியங்களுக்கு நம்ம கலியுக மக்கள் சும்மாவே ஒரு விஷயம் கிடைச்சா விட மாட்டோம். அதனால கிருஷ்ண பரமாத்மா கலியுகத்துக்கு இந்த நட்சத்திரம் வேண்டாம் அப்படின்னு அந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தை ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு. அப்போ இருந்த சித்தர்கள் மகரிஷிகள்லாம் ஓடி போய் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கலியுக மக்களுக்கு கொஞ்சமாச்சும் சுபமங்கல சக்திகள் வேணுமே, அப்ப அதற்கான நியதிகளை நீங்க கொடுங்க அப்படின்னு கேட்கும் போது உத்திராடம் நட்சத்திரத்துக்கும் திருவோணம் நட்சத்திரத்துக்கும் நடுவுல இந்த நட்சத்திரம் வரும், இத நீங்க இந்த இருபத்தி நான்கு நிமிடமா எடுத்து நீங்க வேண்டி நீங்க பயன்பெறலாம் அப்படிங்கிறத சொல்றாரு. கிருஷ்ணர் நமக்காக கொடுத்த ரெண்டு நேரம், அதாவது கோதூளி லக்னம் விடியற்காலை நேரமும் பகல் உச்சி பொழுது அப்படிங்கிறது அபிஜித் முகூர்த்தமாவும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு நேரத்திலையும் உங்களுக்கு எந்தவித தோஷமும் கிடையாது. இந்த ரெண்டு நேரத்துல நீங்க என்ன செஞ்சாலும் அபிவிருத்தி ஆகும் அப்படிங்கறத சொல்லி நம்மளுக்காக கொடுக்கிறாரு. அப்போ நீங்க கேட்கலாம், அபிஜித் முகூர்த்தம் தினமும் வருதா? ஆமாங்க, தினமும் பகல் உச்சி பொழுது பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் பகல் உச்சி பொழுது அபிஜித் முகூர்த்தம்னு சொல்றோம். விடியற்காலை அது கோதூரி லக்னம், அதுலயும் நம்ம எல்லா ஹோமங்கள் வளர்க்கறது எல்லாமே நம்ம பண்ணலாம். இப்போ அபிஜித் முகூர்த்தத்துக்கும் அபிஜித் நட்சத்திரத்துக்கும் இதுதான் வித்தியாசம். அபிஜித் முகூர்த்தம் தினமும் வரது, அபிஜித் நட்சத்திரம் மாதத்துல ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை தான் வரும். சோ இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது உத்திராடம் கடைசி ரெண்டு பாதம் பன்னெண்டு நிமிடமும், திருவோணம் முதல் ரெண்டு பாதம் பன்னெண்டு நிமிடம். இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் ரொம்ப ரொம்ப அதீத சக்தி வாய்ந்த ஒரு நிமிடம். இதுல சித்தர்கள் இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, மூன்றாவதா ஒண்ணு இருக்கு, ரேவசுத அபிஜித் சக்திகள் நிறைந்த ஒரு நேரம். அது எப்படின்னா ரேவதி நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் நடுவுல வர அதே இருபத்தி நான்கு நிமிடம். இந்த நேரத்திலையும் நீங்க வழிபாடு பண்ணலாம். அப்போ நம்ம மேஜரா ஃபாலோ பண்றது பாத்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திர வழிபாடு உத்திராடம் திருவோணத்துக்கு நடுவுல வரதுதான். இதை எப்படி வழிபாடு பண்றது அப்படின்னு நிறைய பேத்துக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு. அதை நான் இப்ப நான் சொல்றேன். முதல்ல நீங்க ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்க இந்த அபிஜித் நட்சத்திரத்து அன்னைக்கு. அப்போ இன்னைக்கு நீங்க இந்த வைக்கிற பிரார்த்தனை அடுத்த நட்சத்திரம் வரைக்கும் நிறைவேறல அப்படின்னா நீங்க அந்த பிரார்த்தனையை அடுத்த அபிஜித் நட்சத்திரத்தன்னைக்கும் அதே தான் வச்சு நீங்க வழிபடணும். இத சக்திகளை வந்து நீங்க கூட்டுறதுக்காக நீங்க என்ன பண்ணலாம்னா தினமும் இருக்கிற அபிஜித் முகூர்த்த நேரத்துல நீங்க இதே பிரார்த்தனையை நீங்க பண்ணலாம். ஒண்ணுமே இல்ல, ரெண்டே ரெண்டு அகல் விளக்கு, அதுல சுத்தமான பசு நெய், முடிஞ்சா ஒரு மாட்டு பசு நெய்யா இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல நெய் ஊற்றி அதுல திரி போட்டு நீங்க வந்து மஞ்சள் பூ வச்சு நீங்க கிருஷ்ண பரமாத்மா தான் அவர் வச்சிருக்காரு இல்லையா, அவருடைய படங்கள் முன்னாடி இருக்கு, இல்ல பெருமாள் படம் முன்னாடி வச்சு நீங்க வழிபாடு பண்றது சிறப்பு. இல்ல எனக்கு முருகன் தான் பிடிக்கும், எனக்கு அனுமார் தான் பிடிக்கும் அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்க வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். இந்த இருபத்தி நான்கு நிமிடம் நாங்க என்ன பண்ணணும் அக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள்ல நீங்க உங்களுக்கு பிடிச்ச கடவுளோட துதிய சொல்லலாம். வேல்மாறல், பகை கடிதல், வேல் விருத்தம், மயில் விருத்தம், இந்த மாதிரி என்னன்னாலும் நீங்க சொல்லலாம். இதுல அபிஜித் நட்சத்திரத்துக்குன்னு ஒரு துதி இருக்கு, அதையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், அதையும் இப்ப நான் சொல்றேன். இதை நீங்க மூன்று முறை இல்ல பன்னிரெண்டு முறை கூட சொல்லலாம். இந்த மாதிரி அபிஜித் நட்சத்திர துதி சொல்லி நீங்க வழிபாடு பண்ணும்போது அதற்கான பலன்கள் அதிகமாவே இருக்கும். அபிஜித் நட்சத்திர துதி வாத்தியார் கொடுத்தது. அபிஜித அபிஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவட்சிய விஷ்ணு மேதீனாம் பவத வலாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த வரிய நீங்க மூன்று முறை இல்ல பன்னிரெண்டு முறை மறக்காம சொல்லிக்கோங்க. ரெண்டு அகல் விளக்கேற்றி நீங்க ஒருத்தர் வேண்டினாலும் சரி, இல்ல உங்க குடும்பத்தோட நீங்க உட்கார்ந்து வேண்டினாலும் அது கண்டிப்பா நடக்கும். இல்ல வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேத்துக்கு ஒரு சில டவுட் இருக்கு, நாங்க எப்படி வந்து இந்த நேரத்தை வந்து கால்குலேட் பண்றது அப்படின்னு. உங்களுடைய நாட்டுக்குன்னு ஒரு பஞ்சாங்கம் வந்து தொகுத்திருப்பாங்க. அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து நீங்க உத்திராடம் திருவோணம் நட்சத்திரத்துக்கு நடுவுல இருக்கிற இருபத்தி நான்கு நிமிடம் நீங்க வந்து பாத்துக்கோங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு கோவில்கள்ல தோன்றிய வரலாறு இருக்கு. அந்த மாதிரி அபிஜித் நட்சத்திரம் தோன்றிய கோவில் பாத்தீங்கன்னா திருமங்கலக்குடி ஸ்ரீ பிராண வரதேஸ்வரர் கோவில். அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க போய் வழிபடுற கோவில்கள்னு பாத்தீங்கன்னா பிராண வரதேஸ்வரர், ஒன்பத்து வேலி, சுரைக்காயூர், ரா பட்டீஸ்வரம். இந்த கோவில்கள்ல கால சக்தி அதிகமா இருக்கிறதுனால அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க இங்க போய் வழிபட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிருஷ்ணர் பரமாத்மா தன்னுடைய மயிர் பீலில அபிஜித் நட்சத்திரத்தை சூடிக்கொண்டு முதல் முதல்ல தோன்றின கோவில் பாத்தீங்கன்னா திருக்கண்ணபுரம், திருவாரூர் மாவட்டம் பக்கத்துல இருக்கு.
இங்க வந்து நீங்க போய் வழிபடுறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுல இன்னொரு அம்சம் என்னன்னா, அந்த மூல கருவறையோட விமானம் வந்து நம்ம கண்ணுக்கே படாத மாதிரி பண்ணிருக்காங்க. ஏன்னா அபிஜித் நட்சத்திர சக்திகள் அதுல இருக்கிறதுனால நம்ம கண்ணுக்கு அபிஜித் நட்சத்திர இது வந்து படக்கூடாது அப்படின்னு இந்த கோவில்ல வந்து ஒரு வடிவமைப்பு இருக்கு. ஜித் அப்படின்னா வெற்றி, அபிஜித் அப்படின்னா சிறப்பான வெற்றி. கலியுகத்துல நம்ம வந்து பயன்படுத்துறதுக்காக இந்த ஒரு இருபத்தி நான்கு நிமிடம் ஆன்மீகத்துல நல்லா முன்னேறி மற்றவர் பலனுக்காக மற்றவர்களுக்காக பாடுபடுறவங்கனால மட்டும்தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து கரெக்டா கணிக்க முடியும் அப்படிங்கறதும் சொல்றாங்க. நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன மாதிரி, சித்தர்கள் கொடுத்த மாதிரி இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை நம்ம பயன்படுத்தி அதன் மூலியமா கொஞ்சம் வெற்றிகளை வந்து நம்மளும் கண்டுக்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை நம்ம பார்த்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் எங்களுடைய வாத்தியார் கொடுத்தது உங்களுக்காக நான் இன்னும் சேனல்ல சொல்ல தான் போறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அபிஜித் நட்சத்திர நேரம் ஒவ்வொரு மாதமும் நான் வந்து ரீல்ஸ்லயோ ஷார்ட்ஸ்லயோ போடுறேன். இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.